வணக்கம் சார். இன்றைய கேள்வி, மாசி 2வது வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய வழிபாடு என்ன? செல்வம் பெருகிறதுக்கு மகாலட்சுமி வழிபாடு ஏதாவது சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாசி மாதம் தை வெள்ளிக்கிழமை மாதம் தான் விசேஷமா? மாசி வெள்ளிக்கிழமை விசேஷம். அதுவும் இந்த முறை வரக்கூடிய இந்த மாசி வெள்ளிக்கிழமைங்கிறது இன்னும் சிறப்பான ஒரு வெள்ளிக்கிழமைகளாகவே இருக்கும். ஸோ இந்த வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியோட அருளை நாம் பெற என்ன பண்ணலாம்? நிறைய இருக்குது. மகாலட்சுமிக்கு பிடித்த விஷயங்கள்ங்கிறது நிறைய இருக்குது. மகாலட்சுமி அம்சமாகவே இருக்கக்கூடிய சங்கு, வலம்புரியாக இருக்கட்டும் இடம்புரியாக இருக்கட்டும், ரெண்டு சங்கில் ஏதோ ஒரு சங்கில் தீபம் ஏற்றுறது. பெரும்பாலும் எல்லோரும் சங்கு தீப வழிபாட்டை நிறைய பேர் பண்ணுறாங்க. இதை நீங்களும் பண்ணுங்க. இது வரைக்கும் நான் பண்ணல அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ணுங்க. வலம்புரி சங்கு அரிதானதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வலம்புரி சங்கு நிறைய கிடச்சிருது, இடம்புரி தான் கிடைக்கிறது இல்லை. இடம்புரியிலையும் சரி வலம்புரி சங்குலேயும் இந்த விளக்கேற்றலாம். சங்கு நல்லா தரமானதாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி மோடு அடித்து பிளாஸ்டிக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ சங்கு தரமானதான் பார்த்து வாங்குங்க. இந்த சங்கு தீபத்தில் மூலியமாக மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கே வரவழைக்கலாங்க. லக்ஷ்மி கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறதுக்கு இந்த சங்கு தீபம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். சங்கு வாங்கி வந்து தண்ணீர், பன்னீர், கோமூத்திரம். முதல்ல தண்ணியில் கழுவணும், அப்புறம் பன்னீரில் அபிஷேகம் பண்ணி கழுவணும், கோமூத்திரம் மூலியமாக சுத்தம் பண்ணி மறுபடியும் நல்லா நல்ல தண்ணியில் கழுவி தொடச்செடுத்து வச்சுக்குங்க. பின்னாடி அதுக்கு சங்குக்கு பொட்டெல்லாம் வச்சு ஒரு பாத்திரம் நிறைய உப்பு நிரப்பி, ஒரு பாத்திரத்தில் உப்பு, வெண்கல பாத்திரமாக இருந்தால் நல்லதுங்க. இல்லை நம்ம வீட்டில் எவர் சில்வர் தான் இருக்குன்னா பரவாயில்ல. அல்லது ஒரு பித்தளை தட்டு நிறைய உப்பை நிரப்பி அந்த உப்புக்கு மேலே அந்த சங்கை வைங்க. வச்சு அந்த சங்கில் நெய் ஊற்றி திரி, நான் தாமரைத்தண்டு திரி போடுறதா சாதாரண திரி போடுறதா அப்படின்னா அது உங்களுடைய சௌரியம். உங்களுக்கு தாமரைத்தண்டு திரி கிடைச்சா தாமரைத்தண்டு திரியே போடுங்க, இல்லைன்னா சாதாரண பஞ்சு திரி போதும். போட்டு தயாராக வச்சுட்டு இதை வீட்டோட ஈசான்ய மூலையில் தான் ஏற்றணும். வீட்டோட ஈசான்ய மூலையில் தான் ஏற்றணும். ஈசான்ய மூலைன்னா வடகிழக்கு பகுதி. அங்கே நம்மளுடைய சௌரியங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அந்த இடத்த ஒரு 48 நாளைக்கு வேறு எதுவும் உபயோகப்படுத்தாத மாதிரி தயார் பண்ணி வச்சுக்குங்க.
சரிங்களா? அதை பண்ணிக்கிங்க, அது ரொம்ப நல்லது. வீட்டின் ஈசான்ய மூலையில் ஏற்றணும். அது எப்படி இருக்கணும்னா தென்மேற்க கன்னி மூலை சொல்கிறோம் இல்லையா? இப்போ இந்த சைடு ஈசான்ய மூலைன்னா இந்த சைடு கன்னி மூலை. அப்போ சங்கோட அந்த முகம் நம்மளுடைய கன்னி மூலையை பார்த்த மாதிரி இருக்கணும், ஏற்றணும். இப்படி விளக்கை ஏற்றி சுக்கிரஹோரை முக்கியமாக ஒரு வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரையில் இல்லை மத்தியானம் சுக்கிரஹோரை, இரவு சுக்கிரஹோரை, 3 நேரம் வரும். இதில் ஒரு நேரத்தில் அந்த விளக்கை ஏற்றுங்க. தினமும் டெய்லி வர சுக்கிரஹோரை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தில் அந்த சுக்கிரஹோரை வரும். இந்த சுக்கிரஹோரையில் தொடர்ந்து 48 நாட்கள் இந்த விளக்கை ஏற்றி ஏற்றணும். அவசியமாக ஏற்றினீங்கன்னா மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் நமக்கு பூர்ணமாக கிடைக்கும். என்ன பண்ணணும் விளக்கு ஏற்றிட்டீங்கன்னா, மகாலட்சுமியை பற்றி நமக்கு என்ன தெரியுமோ அதை வந்தால் மகாலட்சுமின்னு பாட்டு பண்ணாலும் தப்பு இல்லை, சரிங்களா? எனக்கு என்ன தெரியுமோ அதுதான் நான் பண்ண முடியும். இதுக்கோசரம் போய் நீங்கள் படிச்சுட்டு வந்து ஸ்லோகம் சொல்லுங்கன்னு சொல்ல முடியாது. லக்ஷ்மியை பற்றி உங்களுக்கு தெரிந்த துதிகளை போற்றிகளை சொல்லி, மகாலட்சுமியை போற்றி, தாமரையில் அமர்ந்தாலே போற்றி, சங்கு தீபத்தில் அமர்ந்தவளே போற்றி அப்படின்னு போற்றிகள் இருக்கும். அப்படி தெரிஞ்சவங்க அது பண்ணுங்க. இப்போ லக்ஷ்மி அஷ்டோத்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லுங்கள், ஏதோ சொல்லி அர்ச்சனைகளை செய்து இந்த 41 நாட்கள் தொடர்ந்து 48 நாட்கள் இதை செய்து வர கண்டிப்பாக பணவரவு அதிகரித்து கடன் தொல்லை, நிறைய பரிகாரங்கள் இருக்குது, அதில் இது ஒரு சுலபமான பரிகாரம் தாங்க. கடன் தொல்லை தீரும். முக்கியமாக தனுசு லக்னக்காரங்க, துலா லக்னக்காரர்கள் இந்த சங்கு தீபத்தை ஏற்றினால், தனுசு ராசி துலா ராசி, தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க துலா லக்னத்தில் பிறந்தவங்க இதை ஏற்றினீங்கன்னா தீராத பிரச்சனைகள், என்ன பிரச்சனை, பண பிரச்சனை இருக்குது, அது எல்லாமே நமக்கு தீரும். சரிங்களா? இப்போ இந்த சங்கு தீபத்தை இந்த மாசியில் வரக்கூடிய திங்கக்கிழமையும் பண்ணலாம். ஏன்னா சங்குங்கிறது சந்திரன். அதனால தான் மகாலட்சுமிக்கு சந்திர சகோதரியை நமஹா அப்படின்னு ஒரு அர்ச்சனை பேரே ஒன்று, சந்திரனுக்கு சகோதரியாக இருப்பவளேன்னு. திங்கள் அல்லது வெள்ளியில் வரக்கூடிய சுக்கிர ஹோரையில் இந்த விளக்கை ஏற்ற ஆரம்பிச்சு தொடர்ந்து 48 நாட்கள். அப்போ நான் திங்கக்கிழமை பண்ணட்டுமா இல்லை வெள்ளிக்கிழமை பண்ணட்டுமான்னு கேள்வி கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ ரிலீஸ் ஆன உடனே எந்த கிழமை முதல் வருதோ அந்த கிழமையில பண்ணி மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காகவே நம்ம இந்த ஒரு பதிவு போட்டிருக்கோம். கண்டிப்பாக பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையா மகாலட்சுமிக்கு சங்கு தீபம், அதுவும் வலம்புரி சங்கு இடம்புரி சங்கு ரெண்டுத்துலயும் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் இந்த வழிபாடு செய்யலாம், சந்திரனுக்கு உகந்த திங்கக்கிழமையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப அருமையான தகவல், நன்றிகள்.
நன்றி.